ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, veg பிரியாணியை இந்த மாதிரியே செஞ்சு சாப்பிட்லாமா அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தரலாம். அஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, நாலு தக்காளி, இவ்வளோதாங்க நம்ம சேர்க்க போகிறோம். நான் ஏன் இந்த மாதிரி செஞ்சு செய்யலாமா அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன குழந்தைங்கள்லாம் நம்ம வந்து veg biryani போடுற காய்கறிகள், சத்தான காய்கறிகள்லாம் சாப்பிட மாட்டாங்க. அது சாப்பிடாம இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா காய்கறிகளை ஒதுக்காமல் சாப்பிடுவாங்க. சரி வாங்க செய்முறையை பார்த்துடலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கடுகு போட்டு பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து அஞ்சு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதங்க விட்டுறலாம். வதங்க விட்டதுக்கப்புறம் தக்காளி நாலு தக்காளி சேர்த்து அது கூட உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊ மூடி வச்சா போதுங்க, அது நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் இந்த சைடு நம்ம வந்து ஒரு கடாயில் கேரட்டும் பீன்ஸும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். தண்ணி பசை இல்லாமல் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கூட உப்பையும் சேர்த்து நல்லா வதங்கி விட்டுடலாம். எண்ணெயில் தான் வதக்கணும். தண்ணி ஊற்றுனோன்னா அந்த கேரட்டு பீன்ஸோட ஸ்மெல்லு நமக்கு வரும். அதனால் பசங்க அவாய்ட் பண்ணிடுவாங்க. மோஸ்ட்லி த எண்ணெயிலே நீங்கள் வந்து வதக்க பாருங்கள். மோஸ்ட்லி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, veg biryani அப்போது நம்ம வதக்க மாட்டோம். இந்த மாதிரி காய்கறிகள்லாம் ஒன்றா போட்டு அது கூடவே பொடியையும் சேர்த்து மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி செய்ய செய்யும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அவாய்ட் பண்ண மாட்டாங்க. இது கூட வந்துட்டு வச்சு சாப்பிட்றதுக்கு ஆனியன் ரைத்தா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஆனியன் ரைத்தா செய்யலை, அப்பளம் தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் ரெண்டையுமே ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இப்போ காயும் நல்லா ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சு, தக்காளியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தக்காளி கூட காயை சேர்த்திக்கலாம். தக்காளி கூட காயை சேர்த்து ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டினதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்திக்கலாம். அதுக்கு நான் வந்து சிக்கன் மசாலா தான் சேர்த்துருக்கேன். என்கிட்ட பிரியாணி மசாலா இல்லை. பிரியாணி மசாலா ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு கொஞ்சமாக ரெட் சில்லியும் கொஞ்சமாக பிரியாணி தூளும் மட்டும் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். போட்டு நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம பெரட்டிக்கலாம். அந்த பொடியும் எண்ணெயில் அந்த பொடித்தன்மையெல்லாம் போய் காரத்தன்மையெல்லாம் வெளியே வராமல் எண்ணெயிலே ரெண்டு தடக்க பெரட்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். நான் இந்த சைடு சாப்பாடு வந்துட்டு ஏற்கனவே வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். சுட சுட கிண்டணுன்னா சாப்பாடு வந்து குழந்தைங்க சாப்பிடும்போது மதியானம் கெட்டு போயிடும். ஆற வச்சு கிண்டிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க.